Hi friends, welcome to நீலவேணி மாணிக்கம் handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது வந்து எனக்கு எப்பவுமே ரெண்டே கால் ரோல் ஆகும். ஏன் அந்த மாதிரி ரெண்டே கால் ரோல் ஆகுது அப்படின்னா, நான் போடுறது வந்து சொஸ்டிக்கன் பிராண்ட் wire. பாருங்கள், கூடைங்களை பாருங்கள், நாட்ஸ் பாருங்கள். நான் வந்துட்டு அடிபாகம் பதினோரு அடிபாகம் வைப்பேன். லென்த்து வந்து இருபத்தி அஞ்சு வச்சுருக்கேன். அதனால் எனக்கு எப்பவுமே இது வந்து ரெண்டே கால் ரோல் ஆகும். கூட பாருங்கள் எவ்வளோ நீட்டாக ஃபினிஷ் பண் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன்னு. ரெண்டாவது நான் பேஸ் போட்டோடனே இந்த மாதிரி ஈக்கங்குச்சி சொருகிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஈக்கங்குச்சி சொருகுனா தான் ப்ராடாக நல்லா அழகாக இருக்கும். பாருங்கள், ஒயர் பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது, ப்ராடாக இருக்குது பாருங்கள். இந்த பேட்டர்ன் ரொம்ப பிடிச்சி போனதுனால இதே பேட்டர்ன் பேட்டர்னில் தான் இப்போ வந்துட்டு வர கூடைங்கள்லாம் ஆர்டர் வருது. உங்களுக்கு இது மாதிரி தேவை அப்படின்னா என்னை contact பண்ணுங்கள். Nine six double eight nine six five three two four. Thank you very much for all.
Hi friends, welcome to நீலவேணி மாணிக்கம் handcraft. Friends, இங்கே பாருங்க, இது வந்துட்டு கலர் சூப்பராக இருக்கு பாருங்க, சாண்டல் வித் பிங்க்கு. இது வந்து இந்த மாதிரி சொஸ்திக்கன் பிராண்ட் ஒயர்ல போடுற கூடைங்க தான். இது வந்து சொஸ்திக்கன் பிராண்ட் wire திருச்சி. பாருங்க, மகாராஷ்டிரா பிளாஸ்டிக்னு போட்டிருக்கோம். இதில் வந்துட்டு இதுலேயும் மகாராஷ்டிரா பிளாஸ்டிக் பாம்பே ஒயர்னு போட்டிருக்கோம். ஆனால் இது வந்து இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் திருச்சி சொஸ்திக்கன் wire. இந்த ஒயரில் போடும்போது தான் கூடைங்க இவ்வளோ ஸ்ட்ராங்காக ஸ்டிப்பாக நிற்கும். பாருங்க எப்படி இருக்கு ஸ்ட்ரென்த்தாக. வரிகள் பாருங்க எவ்வளோ நீட்டாக லைனாக அழகாக ஒரு கோண மாண்டல இல்லாமல் அழகாக இருக்கு பாருங்க. கூட எவ்வளோ ஃபினிஷிங் ப்ரிப்பேர் சூப்பராக வந்திருக்கு பாருங்க. அதுக்கு காரணம் வந்துட்டு இந்த மாதிரி ஒயர்ல போடுறது தான். இதே வந்துட்டு Sun plastic wire, Apple brand wire, இந்த மாதிரி ஒயருங்களை போடும்போது கொஞ்சம் கூட லேசாக இருக்கும், அவ்வளோதான ஒழிய மற்றபடி எந்த இதுவும் இருக்காது. அதில் ரெண்டு ரோலில் போட்டு முடிக்கிற கூடைகள் இதுக்கு வந்து ரெண்டே கால் ரோல் வரும். எனக்கு பாருங்க ஆறு அடியில் இருபத்தி அஞ்சு wire வச்சிருக்கேன் பாருங்க. லென்த்து வந்து இருபத்தி அஞ்சு wire வச்சு அடிபாகம் பாருங்க பதினொன்று வச்சிருக்கேன். பதினோரு அடிபாகம் வச்சு குமிழ் வைக்கணும். இதுக்கு வந்து குச்சி சொருகணும். எவ்வளோ ப்ராடாக இருக்கு பாருங்க. பதினோரு அடிபாகம் பதினோரு அடிபாகம் வச்சு ஹைட்டில் வந்துட்டு இருபத்தி மூணு லைன் போட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ அக்யூரேட்டாக இருக்கு பாருங்க. சொருகு இருக்கு எவ்வளோ அக்யூரேட்டாக இருக்கு பார்த்தீங்களா. அதே மாதிரி ஒயர்ஸ் சைடு ஒயரும் பாருங்க எவ்வளோ அளவாக கரெக்டாக கட் பண்ணியிருக்கேன்னு. இந்த மாதிரி தான் சைடு ஒயருமே வந்து வேஸ்டேஜ் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். என்னோட கூடைங்கள அதிகமாக வேஸ்டேஜ் ஆகாது. ஒயர் நீட்டாக கட் பண்ணணும், அளவாக கட் பண்ணணும், வேஸ்டேஜ் எதுவும் பண்ணக்கூடாது. பாருங்க இதெல்லாம் வந்துட்டு இருபத்தி மூணு லைன் போட்டிருக்கேன் பாருங்க. எண்ணி பாருங்க, இருபத்தி மூணு லைன் இருக்கும் இந்த கூடையில.
லென்த் வந்து இருபத்தி அஞ்சு, ஹைட்டு வந்து இருபத்தி மூணு, அப்புறம் வந்துட்டு வின்த்து வந்து பதினோரு அடிபாகம் வச்சுருக்கேன். பதினோரு அடிபாகம் வின்த்து வந்து எவ்வளோ வருது அப்படின்னா இங்கே பாருங்க, இதோ அஞ்சு வருது ஃப்ரெண்ட்ஸ். பதினோரு அடிபாகத்துக்கு வின்த் வந்து கரெக்டாக பாருங்க அஞ்சு வந்திருக்கு. இந்த ரோஸ் வரைக்கும் பாருங்க, கீழே பாருங்க, கீழேருந்து ஜீரோ, வின்த் பாருங்க கரெக்டாக அஞ்சு இருக்கு. லென்த்து பாருங்க, இது எண்டு, இது எண்டுலேருந்து லெவன் வருது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக லெவன் வந்திருக்கு பாருங்க. இதோ லெவன், லென்த்து வந்து லெவனு, வின்த் வந்து அஞ்சு வந்திருக்கு. ஹைட் பாருங்க, ஹைட் வந்துட்டு லெவன், ஹைட் வந்துட்டு டென் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இதோ ஹைட் வந்து டென் வந்திருக்கு. இதுக்கு மேலே நம்ம நீட்டாக சொருகிட்டு கைப்பிடி போடணும். கைப்பிடி போட்டு குமிழ் வைக்கணும். கூடைக்கு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்வஸ்திக்கன் பிராண்டில் ஒயர் போடும்போது கால் ரோல் அதிகமாக வந்தாலும் கூடைங்க நல்லா உழைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். ரெண்டு ரோலுக்கு வாங்குறது அது கூட பத்தோ அஞ்சோ சேர்த்து ரெண்டே கால் ரோலுக்கு நம்ம வாங்கிக்கிறோம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு ரெண்டு ரோலில் இந்த கூடை மட்டும்தான் வருது. கைப்பிடி போடுறதுக்கு நம்ம ஒயர் மூணாவது கட்டில இருந்து எடுக்கணும். அப்படி போட்டால் மட்டும்தான் இந்த கூடைங்க ஃபினிஷ் ஆகுது. நாம் வந்துட்டு ஸ்வஸ்திக் பிராண்டுன்னு தான் போட்டிருக்கோம், சன் பிராண்டுமே ஆப்பிள் பிராண்டும். அதில் நீங்கள் ரெண்டு கட்டு போட்டுட்டு கூட மீதி இருக்கும். ஏன்னா அது அந்த மாதிரி ஒயர்ஸு. நீங்கள் ரெண்டுக்கும் பாருங்கள் டிஃப்ரென்ஸ் என்னன்னு உங்களுக்கே தெரியும். போட்டுட்டு சொல்லுங்கள் friends. Thank you for all viewers. Thank you very much.